கள்ளச்சாராயம் விற்கிறது தப்பு சார். அந்த கள்ளச்சாராயத்தை ஒருத்தன் கடை போட்டு போஸ்டர் அடிச்சு பேனர் அடிச்சு ஊரு ஊரா விளம்பரம் பண்ணி விற்கிறான்னா அவன் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமலா விற்பேன்? கவர்மெண்ட்டு கண்டுக்காம இருக்கணும், காசு வாங்கிட்டு கண்டுக்காம இருக்கணும், இல்லாட்டி அவங்க கூட ஏதாச்சும் ஒரு டீலிங் வச்சுட்டு கண்டுக்காம இருக்கணும். அதானே இப்போ அதே கதை தான் பஸ்ஸுக்கு நடக்குது. அமைச்சருக்கும் அரசாங்கத்துக்கும் அழுதுகிட்டே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து எதுவும் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், எதுவாக இருந்தாலும் எங்கள்கிட்ட சொல்லுங்கன்னு அறிக்கை மட்டும் விடாதீங்க சார். இந்த ஆம்னி பஸ்ஸுக்காரங்க இருக்காங்க இல்லை, அவங்க ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை ஐயாயிரம் பத்தாயிரம் போட்டாலும் பரவாயில்ல. ஏன் எங்களை எல்லாம் துணியெல்லாம் அவுத்து விட்டு நீ அம்மனமாக தான் ஊருக்கு போகணும்னு அவங்க கண்டிஷன் போட்டால் கூட நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம் சார். ஆனால் அதை விட்டு விட்டு எவனாச்சும் உங்களை ஒருத்தர் எக்ஸ்ட்ரா காசு கேட்டான்னா எங்களுக்கு உடனே தகவல் சொல்லுங்க, நாங்கள் அந்த குறைய சால்வ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து ஒரு நம்பிக்கையை மட்டும் கொடுத்து எங்கள் வயிற்றுச்சலை இன்னும் கொஞ்சம் கூட்டிக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு தேதி ஒம்பது, நாளைக்கு தேதி பத்து, பத்தாம் தேதி நைட்லேருந்து அத்தனை பேர் கிளம்புறாங்க. ஆல் ஆல்மோஸ்ட் நேற்றையிலேருந்து எல்லாரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க, எட்டாம் தேதியிலேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கூடுமான வரைக்கும் பத்தாம் தேதி தான் அத்தனை பேரும் கிளம்புறாங்க. பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணாம் தேதி, அதாவது திங்கட்கிழமை வரைக்கும் பஸ்ஸு ரேட்டை பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை பஸ்ஸு ரேட்டு பஸ்ஸை விலைக்கு வாங்குற மாதிரி இருக்கு. அதாவது இந்த ஒரு வருஷத்துக்கு அந்த ஓனரு, அந்த டிரைவரு, அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸு கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் குடும்பம் நடத்துகிற அளவுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்கிறாங்க அதை வாங்கிக்கிறாங்க. பேலன்ஸு ஓட்டுற காலம் பூரா வருமானம் பூரா போனஸு தான் அவங்களுக்கு. நீங்களும் வருஷா வருஷம் எல்லாத்தையும் சொல்றீங்க, தீக்கிறோம் தீக்கிறோம் தீக்கிறோம், நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், கம்ப்ளைண்ட்டு கொடுங்க, எங்கேயாச்சும் யாராச்சும் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து விலையை வந்து ஏற்றி வச்சுருந்தாங்கன்னா எங்கே ஏதோ கண்ணு காணாத இடத்துல கொண்டு போய் ஏற்றி வச்சுருக்க மாதிரி. நீங்கள் எல்லாம் ஃபோன் வச்சுருக்கீங்களா இல்லையா? பட்டன் ஃபோன் தான் வச்சுருக்கீங்களா? இந்த ஸ்மார்ட் ஃபோன்லாம் வச்சுருக்கிறது இல்லையா? இல்லை உங்கள் நீங்கள் தான் வச்சுக்கிறது இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லாம் கண்டிப்பாக எப்படி ஸ்மார்ட் ஃபோன்னு ஒன்று வச்சுருப்பாங்க இல்லை? ஆனால் ஒன்றுமே இல்லைன்னா ஒரு ப்ரௌசிங் சென்டர் போங்க, ரெட் பஸ்ஸுன்னு போடுங்க, அபி பஸ்ஸுன்னு போடுங்க, கோஐ பிபுன்னு போடுங்க, இன்னும் என்னென்ன பஸ் ஆப்பு நீங்கள் போயிட்டு நேரடியாக களத்துக்கு போயிட்டா நிலவரத்தை தெரிஞ்சுக்கணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது. இந்த ஆப்பில் நீங்கள் போய் பாருங்கள், அப்படியே தூக்கி அடித்து வச்சுருக்காங்க. எங்களை எவன்டா என்னடா கேட்க முடியும், நீ சொல்கிற ஆளெல்லாம் எங்களை எதுவும் கேட்க மாட்டாருன்ற மாதிரி அப்படித்தான் சார் அவங்களோட அந்த இது இருக்குது. ப்ரைஸ் ரேட்டெல்லாம் அப்படித்தான் இருக்குது. போய் பாருங்கள். இன்னமும் போக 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 புக் பண்ணால் இந்த ரேட்டு, புக்கு பண்ணலைன்னு வைங்கள, அவங்களே சில சீட்டை புக் பண்ணி வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிட்டு கடைசி நேரத்தில் ரெண்டாயிரம் ரூபா வெறும் ஒரு அந்த சீட்டு போகுது இல்லையா, உட்கார்ந்து போகிறோம் இல்லையா, அந்த உட்கார்ந்து போகிற சீட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சு கொடுக்க மாட்டேன்றாங்க. முடிஞ்சா போ, இல்லாட்டி பேசாமல் இங்கேயே பொங்கலை கொண்டாடிட்டு கடன்றாங்க. ஒருத்தன் தனியாக போகிறது வேற, ஃபேமிலியோட ஒருத்தன் போகிறான். திரு திருப்பு அவனுக்கு புக் பண்ணுறதுக்கு காசு இல்லை. ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பையன், ஒரு பொண்ணு, ஒரு நாலு பேர் போகிறாங்கன்னு வைங்களேன், போக பத்தாயிரம், வர பத்தாயிரம். இதில் எங்கே நாங்கள் பொங்கலை கொண்டாடுறது? எங்கே இப்போ நீங்கள் ஆக்ஷன் எடு நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லிடுங்க சார். யாரும் உங்களை எதுவும் கேட்க போகிறதில்ல. உங்களை எதுவும் திட்ட போகிறாங்களா என்ன? இல்லை உங்கள்கிட்ட வந்து வாசலில் வந்து போராட்டம் பண்ண போகிறாங்களா என்ன? எதுவும் செய்ய போகிற இவங்கெல்லாம் எதுவும் அந்த மாதிரிலாம் நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். ஏன்னா எங்கள் தலையெழுத்து என்னன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். இல்லை ஓப்பனாக சொல்லிடுங்க, எங்களுக்கு அவங்களுக்கும் டீலிங் இருக்குது, அவங்க என்ன பண்ணாலும் நாங்கள் கண்டுக்க மாட்டோம், அவங்கள வந்து எங்களால் வந்து கண்டிக்க முடியாது, எங்கள் கண்ட்ரோலில் அவங்க இல்லை, அவங்களோட இஷ்டப்படி தான் நாங்கள் நடக்க வேண்டியதாக இருக்குது, நாங்கள் சொல்கிறபடி அவங்க நடக்க மாட்டாங்க, உங்கள் தலையெழுத்து நீங்கள் இப்படி தான் போ, அதையாவது ஓப்பனாக சொல்லிங்க. அதில் என்ன வெக்கமா என்ன? இல்லை அதில் கௌரவ குறைச்சலா என்ன? இப்போ மட்டும் உங்கள் கௌரவம் வந்து அப்படி தலை தூக்கி நிற்குதா என்ன? நீங்கள் தான் வந்து பெரிய ஆள் நாங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது அப்படி நாங்கள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க சார், அதெல்லாம் உங்கள் மனப்பிராந்தி. எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த கவர்மெண்ட்டால் இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா ஒன்று, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் நடக்கிறதெல்லாம் கிடையாது, கவர்மெண்ட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் நடக்குது. என்ன ஒரே ஒரு க இது நினைப்பு என்னென்னா, இந்த கவர்மெண்ட்டு காசு வாங்கிக்கிட்டு இவங்களை கண்டுக்காமல் இருக்கா, இல்லை பரவாயில்ல பஸ்ஸு கம்பெனிக்காரங்க கொஞ்சம் பொழைச்சி போட்டுன்னு சொல்லி கண்டுக்காமல் இருக்கா? அந்த ரெண்டு விஷயந்தான் ஒன்றும் புரியல. இந்த ரெண்டில் எதுன்னு தான் எங்களுக்கு தெரிய தவிர மற்றபடி உங்கள் டீலிங்கு உங்கள் பிஸ்னஸ்ஸு எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது சார். எத்தனை தடவை பகிரங்கமாக கொடுக்குறாங்க, அறிக்கை கொடுக்குறாங்க, நீங்கள் போங்க பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் நல்லது செய்ய. யாருக்கு நல்லது செய்யறதுக்கு உட்காந்துருக்கீங்க? எங்களுக்குள்ள எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. வர வர பொங்கல் தீபாவளியெல்லாம் வந்தால் எங்களுக்கு வந்து ஏதோ தண்டனை கொடுக்குற மாதிரி இருக்குது. உண்மையிலே நாங்கள் வந்து ஊருக்கு போகிற அந்த சந்தோஷம்லாம் தொலைச்சி ரொம்ப நாள் ஆச்சு. தண்டனை கொடுக்குற மாதிரி இருக்குது. எங்களால் போக முடியும் இல்லையா, பேசாமல் போட்டு இப்படி இனிமேல் நாங்கள் நடக்க பழகிக்கிறோன்ற மாதிரி போக வேண்டியதுதான். நாங்கள் ஆளுக்கு ஒரு காராக வாங்கிட்டு போக முடியும், அந்தளவுக்கு காசு இருந்தால் தான் டிக்கெட்டை போட்டு போவோமே. முடிஞ்சா உங்களால் உண்மையிலே முடியும், ஆக்ஷன் எடுக்க முடியும்னா தயவு செய்து ஆக்ஷன் எடுங்க. இல்லையா நாங்கள் எதுவும் கண்டுக்க மாட்டோம். நீங்களாச்சும் பஸ் கம்பெனிக்காரனாச்சு, அவன் ஏற்றிக்கிட்டா நீ ஊருக்கு போ, ஏற்றலைன்னா பேசாமல் இங்கே இரு சொல்லிடுங்க, அதுக்கு நாங்கள் தயாராகிக்கிறோம். அதை விட்டுட்டு எப்போ பார்த்தாலும் நாங்கள் இது பண்ணி செய்வோம், நாங்கள் எல்லாத்தையும் சரி செய்வோம், ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம், பேச்சுவார்த்தை என்ன இது வரைக்கும் நீங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கீங்க இது வரைக்கும்? அதிகபட்சம் போனால் ஒரு எட்டு பஸ்ஸு பத்து பஸ்ஸை பிடிப்பிய, அது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டீலிங்காக இருந்திருக்கும், அதுக்காக பிடிச்சி அது ஏதோ எங்களுக்காக ஆக்ஷன் எடுத்த மாதிரி எங்கள்கிட்டயே வந்து சொல்லுவீங்க. நாங்களும் அதை நம்பிக்கிட்டு உட்கார்ந்துருப்போம். ஊருக்குள்ளே போய் பாரு, இப்போ போய் பாரு, ஒன்று வேணாம், கிளாம்பாக்கத்தை தூக்கி கொண்டு போய் வச்சு இல்லை அவ்வளோ இதுவா கோலாகலமாக போயிட்டு அங்கே பஸ்ஸில் பாருங்கள். பஸ் ரேட்டு ஒரு நாலு ஒன்றும் இல்லை, இந்த பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த நாலு நாளைக்கு போயிட்டு கிளாம்பாக்கத்தில் அமைச்சரை டென்ட்டை போட்டு உட்காருங்கன்றா. அமைச்சர் உட்காருங்க, அதிகாரியை உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க. எவன் எவன் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொன்னாலும் அத்தனை பேர் ஓடி வந்து அங்கே உட்காருங்க.
உங்கள் கண்ணு முன்னாடி ஏறுறான், என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஏற்றுறாங்க, உங்களை மதிக்கிறாங்களான்னு பாருங்கள். எங்களை அவங்க மதிக்க வேண்டாம், ஏன்னா நாங்களாம் சாதாரணமான ஒரு உங்களை அவங்க ம இங்கே தான் நீங்கள் தானே அரசு இயந்திரம். அந்த இயந்திரம் எந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஆயில் போட்டு நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கிறாங்க. நல்லா ஆயில் போடலன்னா நீங்கள் எப்படி ஆளை வந்து விட்டு வச்சுருப்பீங்களா என்ன? என்னால் தூக்கி இருக்க மாட்டிய. எல்லாத்துலேயுமே வந்து ஏதோ ஒரு பங்கு. இவ்வளோ ஓப்பனாக ஒருத்தன் போடுறேன் அப்படின்னா சார், கள்ளச்சாராயம் விற்கக்கூடாதுன்றாங்க. கள்ளச்சாராயம் ஒருத்தன் கடை போட்டு விற்கிறான்னா அதை கண்டுக்காமல் இருக்குது கவர்மெண்ட்டு சப்போர்ட் பண்ணுதா இல்லை எப்படின்றத நீங்கள் பார்த்துங்க.